ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8 பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 11. ஸ்ரீ ஹிரண்யகசிபுருவாச்ச வியக்த்வம் த்வம் மர்த்து காமோசி யோ அதிமாத்திரம் விகத்தசே முமூர்ஷூணாம் ஹி மந்தாத்மன் நனு ஸ்யூர் விக்லவாகிர. Word by word meaning. Sri Hiranyakashipu உவாச்ச, அதிர்ஷ்டசாலியான இரண்யகசிபு கூறினான். வியக்தம் தெளிவாக, துவம் நீ, மர்துகாம மரணத்தை விரும்புபவனாக, அசி இருக்கிறாய், யா எவனொருவன், அதிமாத்திரம் அளவில்லாமல், விகத்தசே புலன்களை கட்டுப்படுத்துவதில் நீ என்னை விட சிறந்தவன் என்பது போல ஜம்பமடித்துக் கொள்கிறாய். முமூர்ஷூனாம் மரணவாயிலில் இருப்பவன், ஹி உண்மையில், மந்த ஆத்மன் அறிவற்ற மூடனே, நனு நிச்சயமாக, ஸ்யூ ஆவார்கள், விக்லவா குழப்பமடைந்த, கிர வார்த்தைகள். டிரான்ஸ்லேஷன். இரண்யகசிபு பதிலளித்தான், கயவனே, நீ புலன்களை கட்டுப்படுத்துவதில் என்னை விட சிறந்தவன் என்பது போல என்னுடைய மதிப்பை குறைக்க முயற்சி செய்கிறாய். இது அதிக பிரசங்கித்தனமாகும். மரண வாயிலில் இருப்பவன்தான் இது போன்ற அர்த்தமற்ற பேச்சில் ஈடுபடுவான் என்பதால் நீ என் கைகளால் மடிய விரும்புகிறாய் என்பதை நான் புரிந்து கொண்டேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். உபதேசோ ஹி மூர்கானாம் புரோகோபாய ந சாந்தயே என்று ஹிதோபதேசத்தில் கூறப்பட்டுள்ளது. அதாவது மூடனுக்கு நல்ல உபதேசங்களை அளித்தால் அவற்றை அவன் ஏற்றுக்கொள்ளாமல் இன்னும் அதிக கோபத்தையே அடைகிறான். பிரகலாதரால் தன் தந்தைக்கு அளிக்கப்பட்ட அதிகாரப்பூர்வமான உபதேசங்கள் இரண்யகசிபுவால் உண்மையானவையாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. மாறாக இரண்யகசிபு தூய பக்தனான தன் மகனிடம் அதிக கோபம் கொண்டான். பொருளிலும் பெண்ணிலும் விருப்பமுள்ள இரண்யகசிபு போன்றவர்களால் கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் செய்யும் பக்தர்களுக்கு இதுபோன்ற சிரமங்கள் ஏற்படுவது சகஜம். ஹிரண்யா என்றால் தங்கம் என்றும் கசிபு என்றால் மெத்தைகள் அல்லது நல்ல படுக்கை என்றும் பொருள்படும்.
மேலும் ஒரு தந்தை தன் மகனால் உபதேசிக்கப்படுவதை விரும்புவது இல்லை. குறிப்பாக ஒரு அசுர தந்தை அதை விரும்புவதே இல்லை. பிரகலாதர் தன் தந்தைக்கு செய்த வைஷ்ணவ பிரச்சாரம் மறைமுகமாக நல்ல பயனை அளித்தது. ஏனெனில் பகவான் கிருஷ்ணரிடமும் அவரது பக்தர்களிடமும் உள்ள அளவுக்கதிகமான பொறாமையின் காரணத்தால் இரண்யகசிபு விரைவில் தன்னை கொன்று விடுவதற்கு நரசிம்ம தேவருக்கு அழைப்பு விடுத்தான். இவ்வாறாக அவன் பகவானாலேயே தான் கொல்லப்படுவதை துரிதப்படுத்தினான். இரண்யகசிபு ஒரு அசுரனாவான். இருந்தாலும் இங்கு அவன் ஸ்ரீ என்று விவரிக்கப்படுவது ஏன்? ஏனெனில் பிரகலாதரை போன்ற ஒரு சிறந்த பக்தரை தன் மகனாக அடையும் பாக்கியத்தை பெற்றிருந்ததே அதற்கு முக்கிய காரணம். இவ்வாறாக அவன் ஒரு அசுரனாக இருந்தும் அவன் முக்தி பெற்று பரமபதத்தை அடையப் போவதாக இருந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8 பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 11 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.